சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்து வெளியானுச்சு. தமிழ்நாட்டில் வந்து இறப்பு சதவீதம் வந்து பிறப்பு சதவீதத்தோட அதிகமாக இருக்குன்னு சொல்லி அறிக்கை வெளியானுச்சு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு.
இந்தியாவில் வந்து பாப்புலேஷன் வந்து வெடிக்க போகுது அந்தளவுக்கு. சைனாவில் பாப்புலேஷன் இருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயோ அந்த வந்து மக்கள் தொகை குறைப்பை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கிறத ஒரு எஜுகேஷன், ஒரு அவேர்னஸாகவே அதிகமாக எடுத்துக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாடு தான். அதே மாதிரி இன்றைக்கி சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை நீங்கள் பெற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு திருப்பி கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன்னா மோஸ்ட் ஏஜிங் பாப்புலேஷன் இருக்கிறது சைனாவில், யங் பாப்புலேஷன் இருக்கிறது இந்தியாவில். ஆனால் இந்த சைக்கிள் வந்து மாறப்போகுது.
குழந்தைகள் பிறக்கல, சரி, பிறப்பு சதவீதத்துக்கு ஒரு கேம்பெயின் நடந்து இறப்பு சதவீதம் எப்படி அதிகரிச்சிச்சு?
ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது இது. ஏன்னா ஏன்னா நம்மளுக்கு தான் வந்து ஒயின் ஷாப் ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல. சரி, நீங்கள் டாஸ்மாக திறந்து வச்சிங்க, தரமான மதுவை கொடுக்குறீங்களா, வாங்க அப்படியே போகலாம், நான் உங்களுக்காக வாக் பாப் பண்ணுறேன், நம்ம சாட்டையோட மைக் எடுத்துகிட்டு வாங்க போகலாம். ஒயின் ஷாப்பில் போய் கேட்கலாமா? துப்பிட்டு போயிடுவான். உங்களோட கஸ்டமர் தானே அவன், அவனுக்கு நீங்கள் கொடுக்குறதுலாம் வந்து மதுவா முதல்ல.
ஃபுட்டோட குவாலிட்டி வந்து குறிப்பிட்ட அளவுக்கு கொடுக்கணும்னா கூட பாப்புலேஷன் கம்மியாக இருந்தால் தானே அது நடக்கும்.
இல்லை, பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் குடிக்கிறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கிட்டாலும் பெண்களுக்கு ஏன் இன்னைக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வந்து வாய்ப்பு இல்லாமல் போகுது?
இப்படி ஒரு கணக்கு இருக்குல்ல.
சுகப்பிரசவம் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப ரேராக போச்சு? நிறைய குழந்தைங்கள்லாம் இங்கே இறந்து பிறக்குது. ஏன் கரு கலைப்புகள் ரொம்ப அதிகமாக நடக்குது? இதெல்லாமே வந்து ஃபுட்டு மூலியமாக தானே வருது உங்களுக்கு. ஏன்னா கிடைக்கக்கூடிய தரம் அப்படிங்கிறது உணவின் தரம் ரொம்ப கேவலமாக இருக்குது. நமக்கு கிடைக்கக்கூடிய மருந்துகள் தரம் வந்து கரெக்டாக இருக்கா? நம்மளுக்கு போடப்பட்ட தடுப்பூசிகள்லாம் எந்த அளவுக்கு வந்து தரமானது? தமிழ்நாட்டுக்குன்னு வர்றப்போ மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோல் கேம்பெயினை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க.
சர்வதேச அழுத்தம் ஒன்று வந்து இந்த கேம்பெயின் வந்து பெருமளவில் எடுத்துகிட்டு போகிறதுல இருந்துச்சு, இப்போ இருக்குது.
ஆமாம், இருக்கு இருக்கு கண்டிப்பாக இருக்குது.
அது
இன்னைக்கு இந்த மாதிரி கேம்பெயின்ஸ்க்கு அதிகமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூஹெச்ஓவாலையும் சரி, இல்லை பல உலக அமைப்புகளாலையும் இந்த மாதிரி வந்து அதிகமாக திணிக்கப்படுறது இந்தியாவில் தான். அதில் இந்தியாவில் வந்து எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும்.
என்ன விஷயம் ஓப்பனாக சொல்லிடலாம்.
எல்ஜிபிடிக்யூ தாங்க, வேற என்ன? இதெல்லாம் ஏன் இந்தியாவில் கார்பரேட் கம்பெனியில் இது நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் பண்ணணும், எல்லாருமே அந்த பேட்ச் வைக்கணும், எல்லாருமே இதுக்கு வந்து நீ சப்போர்ட் பண்ணலன்னா இதுக்கெல்லாம் எதிர் மனிதத்திற்கே எதிரானவன் ஏன் சொல்கிறாங்க?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் வருண் டாக்ஸ் வருண் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் ராஜேந்திரன், எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கேன், நீங்கள் நலமாக இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்து வெளியானுச்சு. தமிழ்நாட்டில் வந்து இறப்பு சதவீதம் வந்து பிறப்பு சதவீதத்தோட அதிகமாக இருக்குன்னு சொல்லி அறிக்கை வெளியானுச்சு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்ச காரணம் அது மறந்துடுறாங்க நிறைய பேர். இப்போ உங்களுக்கு கண்ணில் அதிகமாக படம் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த முக்கோணம், சிவப்பான முக்கோணம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு. இது வந்து கண்ட மேனிக்கு நம்மளாம் வந்து சிறு வயசில் இருக்கப்போ எல்லா இடத்துலையுமே வந்து பார்க்க தோணும். நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்கிறோம், நாம் இருவர் நமக்கு ஒருவர். இது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸ்கூல்ஸ் எல்லாம் கூட இருக்கும்.
நாம் இருவர் நமக்கேன்னு ஒருவர்.
அதுக்கு அங்கே நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதை அவங்க போடலை. அதுக்கான அடித்தளத்தை தான் இதற்கு முன்னாடியே நாம் இருவர் நமக்கு ஒருவரில் போட்டாங்க. நீங்கள் ரேஷன் கடையில் இருக்கும், ஸ்கூலில் இருக்கும், ஹாஸ்பிட்டலில் இருக்கும், எல்லா இடத்துலையுமே. அண்ட் நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா அதோட பெரிய பெரிய விளம்பரங்கள்லாம் இருக்கும். அதாவது அவேர்னஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு க கவர்மெண்ட் கிட்ட இருந்து வருது. நம்ம பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் சொல்லுவாங்க, மக்கள் தொகை வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே சிறு வயசில் வந்து நம்ம டெக்ஸ்ட் புக்ஸில் வந்து படிச்சிருப்போம் சோஷியல் சயின்ஸில்.
படிச்சிருக்கோம். ம்.
ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாக அதை புரிஞ்சுக்கிட்டு <clears throat> நம்ம மனசுக்குள்ளே ஏற்றுக்கிட்டு உலகத்திலே வந்து பாப்புலேஷன் அதிகமாகிட்டு இருக்கு. இந்தியாவில் வந்து பாப்புலேஷன் வந்து வெடிக்க போகுது அந்தளவுக்கு. சைனாவில் பாப்புலேஷன் இருந்தாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பயோ அந்த வந்து மக்கள் தொகை குறைப்பை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு எஜுகேஷன், ஒரு அவேர்னஸாகவே அதிகமாக எடுத்துக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாடு தான்.
ம். மட் அதாவது இந்தியாவில் கம்பேர் பண்ணும்போது சவுத் அதிக அளவில் எடுத்துக்கிட்டாங்க.
இல்லை சவுத் அப்படின்னு எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதை வந்து ஒரு அவேர்னஸாக கவர்மெண்ட் சொல்கிறாங்கன்றது மட்டும் இல்லாமல் நம்ம ஆளுங்க எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க. எதுக்கு உலகத்திலே ரிசோர்ஸஸ் குறைஞ்சிட்டே இருக்குது, எதுக்கு? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சைடு வந்து விலைவாசிலாம் அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு குழந்தைய வந்து நம்ம ஒரு கஷ்டப்படலாம், பட் ஒரு குழந்தைய பற்றி எதுக்கு இந்த ஜன நெருக்கடியான உலகத்தில் விடணும்? பொல்யூஷன் அதிகமாகிட்டு இருக்குது, ரொம்ப கஷ்டம், காம்படேட்டிவ்னஸ். அதனால் ஒரு குழந்தை பெற்று அதை ஒழுங்காக வளர்க்கலாம். நம்மளுக்கு எதாவது இருக்க கிடைக்கலனா பரவாயில்ல, நம்ம வந்து தியாகம் செஞ்சுக்கலாம். பட் ஒரு குழந்தைய பெற்று அதை எதாவது வாங்கி கொடுக்க கேட்டுச்சுன்னா நம்மளுக்கு வாங்கி கொடுக்க முடியல, ரெண்டு குழந்தைங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும், அந்த ஒரு குழந்தைய பற்றே வளர்க்கலாம் அப்படிங்கிறத நோக்கி போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாய்க்குட்டி இருந்தால் போதும். இதெல்லாம் நான் சொல்கிறது வந்து ரொம்ப வினோதமாக உங்களுக்கு தோணலாம். பட் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே யோசிக்கிறாங்க.
பட் அதான் ரியாலிட்டி.
அப்படி பண்ணிக்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்க மாட்டேங்குது. அதனால தான் ஃபர்டிலிட்டி சென்டர் ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்படி ஃபர்டிலிட்டி சென்டர் போனாலே நீங்கள் சொல்லி வச்ச மாதிரி ட்வின்ஸ் உங்களுக்கு வந்து அச்சு அடிச்சு வந்து கொடுக்குறாங்க. சரி, குழந்தை பெற்றுட்டு அவங்க சந்தோஷமாக இருந்தால் ஓகே தான். அதை தாண்டி நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே தான் லவ் பண்ண பொண்ணோ பையனோ ஒரு கண்டிஷன் போடுறாங்க, நம்ம குழந்தை பெற்றுக்க வேணாம், நம்ம ரெண்டு பேர் லைஃப்பை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறோம், சம்பாதிக்கிறோம், ட்ராவல் பண்ணலாம், இல்லை நம்மளுக்கு ஒரு ஒரு பெட்டே வந்து போதும். அதை நோக்கி வந்து எல்லாருமே ஆல்ரெடி அதை நோக்கி போயிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, இது ஒரு கேம்பெயினாகவே பண்ணப்படுதா?
கேம்பெயின் ஏற்கனவே பண்ணாங்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவேர்னஸில் நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்கிறேன் நான். நம்ம மைண்ட் செட்டே வந்து மாறிடுச்சு. இப்போ ஜப்பானில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே குழந்தை பெற்றுக்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் பண்ணுறது இல்லை. நிறைய பேர் அங்கே செக்ஸே வந்து வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஜப்பானில் வந்து ஒர்க் டைமிங்கு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரும் லேட்டாக வர மாட்டாங்க.
ம்.
அங்கே லீவ் போட்டால் அதை அசிங்கமாக பார்க்கறது, அதிகமாக ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பெரிய பெருமையாக பார்ப்பாங்க. ஜப்பானில் கார் பார்க்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேட்டாக வரவங்களுக்கு ஃபஸ்ட்டு கார் பார்க்கிங் விட்டு போவாங்களாம்.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிசிப்ளின் மாதிரி தோணும். ஆனால் பேசிக் Mind set.
அது அவங்களோட mind set.
ஆனால் கடைசியில் நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சரு, ஒரு குழந்தை பெற்று ஒரு ரிப்ரொடக்ஷன் பண்ணி அடுத்த தலைமுறைக்கு வந்து குழந்தை விட்டு போகிறத தாண்டி நீ வேலை பண்ணி அப்படி என்ன பண்ண போகிற? உன் தேசத்துக்காக நீ உழைச்ச ஹிரோஷிமா நாகசாக்கிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன் தேசம் திருப்பி மீண்டெழணுன்றதுக்காக உழைச்சிட்டு இன்றைக்கி அந்த ஏஜிங் பாப்புலேஷன் எங்கே அதிகமாக இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜப்பான் தான்.
ம்.
அதே மாதிரி இன்றைக்கி சைனாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை நீங்கள் பெற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு திருப்பி கேம்பெயின் ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது ஏன்னா மோஸ்ட் ஏஜிங் பாப்புலேஷன் இருக்கிறது சைனாவில், யங் பாப்புலேஷன் இருக்கிறது இந்தியாவில்.
ம். ம்.
ஆனால் இந்த சைக்கிள் வந்து மாறப்போகுது வெகு சீக்கிரமாக. அதுவும் குறிப்பாக சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வந்து நம்மளுக்கு காணப்போகுது.
இல்லை, ஒருவேளை சவுத்தை மட்டும் டார்கெட் பண்ணிட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக டார்கெட் பண்ணாங்க. அது வரேன் நான். எஜுகேஷன் அவேர்னஸ் அப்படிங்கிறதையும் தாண்டி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு மாதிரி கட்டாயப்படுத்தி வந்து உங்களுக்கு வந்து கருத்தரு அதுக்கான ஆப்ரேஷன் பண்ணுறது, இல்லை அதை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணுறது, இல்லையா பண்ணலையா பண்ணலையா அப்படின்னு கேட்குறது.
கருத்தரிப்பு, சிசேரியன்ஸ்.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு இன அழிப்பு தானே. நீங்கள் அப்படி ஒரு இன அழிப்புன்றது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கான்சன்ட்ரேட்டட் கேம்பில் போட்டு ஹிட்லர் மாதிரியோ இல்லை ராஜபக்ச மாதிரியோ செய்கிறது மட்டும் இன அழிப்பு இல்லை.
ம். கண்டிப்பாக.
இந்த மாதிரி அதாவது சொல்லாமல் செய்கிறது இந்த இன அழிப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆடு தானாக தலையை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளே அதை நோக்கி வந்து போவோம். இதில் வந்து இது ஒரு பெரிய டேஞ்சரஸான விஷயம். இது தெரியும் நம்மளுக்கு ஏற்கனவே, இதெல்லாம் ஓல்ட் நியூஸ் சரியா. நம்மளுக்கு வந்து குழந்தை பிறப்பு விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்க பிரச்சனை ஃபீமேல் இன்ஃபான்டிசைடுன்னு சொல்லுவாங்க. பெண் சிசுக்களை வந்து சின்ன வயசுலேயே கொலை பண்ணுறது, ஆபாஷன் பண்ணுறது, அந்த விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க.
கள்ளிப்பால் ஊற்றி கொலை பண்ண
அதோட எஃபெக்டை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பசங்க பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அதாவது பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை,
மனவேதனையை சொல்கிறேன்.
மற்ற பசங்களுக்காக நான் மனவேதப்படுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏதோ சொந்த பிரச்சனையெல்லாம் உங்ககிட்ட வந்து கொட்டிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க.
இல்லை இல்லை இல்லை,
அது தமிழ்நாட்டில் அது இருக்க தான் செய்யுது சரிங்களா. சைனாவில் பங்களாதேஷ்லேருந்து கடத்திட்டு போகிறாங்களாம் பெண்களை தெரியுமா திருமணத்துக்கு, ஏன்னா கிடைக்க மாட்டேங்குது.
திருமணத்துக்காக. ம்.
அதே மாதிரி பிரச்சனை இங்கே இருக்கு இருக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு குழந்தை பிறப்பே வந்து கம்மியாயிருச்சு. சரி அது ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா இன்னைக்கு பிறப்பு சதவீதத்தோட இறப்பு சதவீதம் அதிகமாயிருச்சாங்க.
ம்.
அந்த அதை பார்த்து தான் எனக்கு வந்து ரொம்ப பயமாயிருச்சு.
நானும் அந்த ரிசர்ச்சை பார்த்தோன்னா தான் இது எப்படி நடந்துச்சு, குழந்தைகள் பிறக்கல சரி, பிறப்பு சதவீதத்துக்கு ஒரு கேம்பெயின் நடந்தது, இறப்பு சதவீதம் எப்படி அதிகரிச்சிச்சு அப்படின்னு.
ரொம்ப டேஞ்சரஸாக இருக்குது இது. ஏன்னா ஏன்னா நம்மளுக்கு தான் வந்து ஒயின் ஷாப் ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல.
ம்.
உங்களுக்கு நாலா பக்கமும் வந்து ஆர்கனைஸ்டான ஒயின் ஷாப் வந்து திறந்து வச்சாச்சு.
ம்.
சரி நீங்கள் டாஸ்மாக திறந்து வச்சிங்க, ஒழுங்கான நல்ல மதுவை ஒரு தரமான மதுவை கொடுக்குறீங்களா? இப்போ வாங்க அப்படியே போகலாம், நான் உங்களுக்காக வாக்ஸ் பாப் பண்ணுறேன், நம்ம சாட்டையோட மைக் எடுத்துகிட்டு வாங்க போகலாம்.
ம்.
ஒயின் ஷாப்பில் போய் கேட்கலாமா?
ம்.
உள்ளே போயிட்டு வந்துட்டு அவன் குடிகாரத்தில் இதில் பேசுகிறான் போதையிலன்னு கூட வச்சுக்கோங்க, உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கை பிடிச்சி வாங்க கேட்கலாம், துப்பிட்டு போயிடுவான்.
ம். ம்.
உங்களோட கஸ்டமர் தானே அவன்.
ம்.
அவனுக்கு நீங்கள் கொடுக்குறதுலாம் வந்து மதுவா முதல்ல, அது அது ஏதோ ஒரு கெமிக்கல் கலவை.
ம்.
அவன் வந்து சீக்கிரம் செத்துடணும், ஒன்று அவன் சீக்கிரம் செத்துடணும், இன்னொன்று ஒன்று குழந்தை பிறக்கக்கூடாது, எல்லாத்துக்குமே சேர்த்து கொடுக்கப்படுற ஒரு டானிக் தான் அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் விற்கப்படுற மது.
ம்.
இது வாங்க ப்ரூவ் பண்ணலாம். நம்ம எவ்வளோ சயின்டிஃபிக் யூடியூபர்ஸ் இருக்காங்க, அதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ம்.
அதான் அதான் ஆல்கஹாலா.
ம்.
நான் வந்து குடியை வந்து ப்ரொமோட் பண்ணல. பக்கத்து மாநிலத்தில் போயிட்டு நீங்கள் இதே பிராண்டை நீங்கள் வாங்கி பாருங்கள்.
இல்லை, குடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு ஒரு தரமானதை குடிச்சிட்டு போகலாமே.
அதை தாங்க சொல்கிறேன் நான். அதை நீங்கள் ஒரு ப்ரொஹிபிஷன் போர்டுன்னு ஏன் வைக்கிறாங்கன்னா, அது மது ஒழிப்பு துறையாக இருந்தாலும் அதை ஆர்கனைஸ் பண்ணி விற்கணும். இல்லைன்னா வெளில கள்ளச்சாராயம் விற்பான், கண்ணு போயிடும் காது போயிடும் செத்துருவாங்கன்றனால தான் நீங்கள் அதை முறைப்படுத்தி விற்கிறேன்னு சொல்கிறீங்க. அதை நீங்கள் ஒழுங்காக விற்கிறீங்களா? பாண்டிச்சேரியில் விற்கிறீங்க, இங்கே இருக்கிற அதே பிராண்டுங்க பாண்டிச்சேரியில், இல்லை நீங்கள் வந்து ஹைதராபாத் தெலுங்கு பெண்ணா ஆந்திராவில் போயிட்டு நீங்கள் வாங்கி பாருங்கள். அதை நீங்கள் குடிச்சு பாருங்கன்னு சொல்ல, சும்மா ஒரு மக்கில் ஊற்றி பாருங்கள், ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை.
அது எந்த அந்த டீசாலினேஷனே வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். அது வேற வேற தன்மையில் இருக்கும். அந்த வகையில் நீங்கள் பல வகையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இன அழிப்பை வந்து செஞ்சுட்டு தான் இருக்கீங்க.
இல்லை, இது எல்லாமே வந்து அரசு வந்து நடத்துது. அரசுக்கு வந்து தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா இது எல்லாமே?
அதாவது யூனியன் அரசாங்கம் வந்து தெரிஞ்சு பண்ணுது, சரியா?
ம்.
ஒன்றிய அரசு வந்து தெரிஞ்சு பண்ணுது. தமிழ்நாடு அரசு வந்து தெரிஞ்சு பண்ணுதான்னு நம்ம சந்தேகிக்கிற வகையில் தான் இருக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக வந்து நம்ம ஆட்களுக்கு வந்து ஒரு மருத்துவ வசதியாக இருக்கட்டும், இல்லை இப்போ ஒரு டாஸ்மாக்கை யார் நடத்துகிறா? யூனியன் அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தான் நடத்துது.
அரசாங்கம் நடத்துகிறது.
ம் அவங்க இதை பற்றி வந்து யோசிக்கிற மாதிரி இருக்கா அவங்களுக்கு? சரி, இங்கே நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய உணவு தரமான உணவாக இருக்கா? இப்போ ஆல்கஹால் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுனாலேயும் வந்து நம்மளோட இந்த ஃபர்டிலிட்டி ரேட்ஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே இருக்குது.
இல்லை, இதில் முக்கியமானது பார்க்க வேண்டியதுன்னா ஃபுட் டிமாண்ட் அப்படிங்கிறது பாப்புலேஷனை பொறுத்து இருக்குது.
ம் ஆமாம்,
பாப்புலேஷன் அதிகரிக்கும் போது ஃபுட்டோட குவாலிட்டி வந்து குறையுது. அந்த ஃபுட்டோட குவாலிட்டி வந்து குறிப்பிட்ட அளவுக்கு கொடுக்கணும்னா கூட பாப்புலேஷன் கம்மியாக இருந்தால் தானே அது நடக்கும்.
எக்ஸாக்ட்லி. இல்லை, பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் குடிக்கிறாங்க அப்படின்னு கூட வச்சுக்கிட்டாலும் பெண்களுக்கு ஏன் இன்னைக்கு வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கான வந்து வாய்ப்பு இல்லாமல் போகுது?
இப்படி ஒரு கணக்கு இருக்குல்ல.
அதுக்கே வந்து ஒரு சிகிச்சை தேவைப்படுது. உங்களுக்கு சுகப்பிரசவம் அப்படிங்கிறது ஏன் ரொம்ப ரேராக போச்சு? நிறைய குழந்தைங்கள்லாம் இறந்து பிறக்குது. ஏன் கரு கலைப்புகள் ரொம்ப அதிகமாக நடக்குது? இதெல்லாமே வந்து ஃபுட்டு மூலியமாக தானே வருது உங்களுக்கு. ஏன்னா கிடைக்கக்கூடிய தரம் அப்படிங்கிறது உணவின் தரம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மருந்துகள், நீங்கள் தொடவே முடியாத விஷயம் வந்து மருந்து. நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் பற்றி கூட பேசி கடந்து போயிடலாம். நீங்கள் மருந்தை கேள்வி கேட்டிங்கன்னா அவன் பெரிய மாஃபியா. அவன் நமக்கு கிடைக்கக்கூடிய மருந்துகள் தரம் வந்து கரெக்டாக இருக்கா? நம்ம இப்போ தலைவலிக்கோ இல்லை ஜுரத்துக்கோ போடுற சாதாரண கோல்டுக்கோ போடுற மருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான விஷயத்தை மட்டும்தான் செய்தா. சைடு எஃபெக்ட் வந்து இருக்குன்னு தெரியும். பட் என்ன சைடு எஃபெக்ட் இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது, நம்மளுக்கு போடப்பட்ட தடுப்பூசிகள்லாம் எந்த அளவுக்கு வந்து தரமானது, அதன் மூலியமாக சைடு எஃபெக்ட்ஸ்லாம் என்ன மாதிரியான நம்மளுக்கு விளைவுகள்லாம் ஏற்படுத்தியிருக்கு, எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டுக்குன்னு வர்றப்போ மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாப்புலேஷன் கண்ட்ரோல் கேம்பெயினை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் நான் ஒரு இன வெறியிலலாம் வந்து பேசல, வெறுப்பில் பேசல, எல்லாருமே மனிதர்கள் தான் பாவம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, எஜுகேஷன் நம்மளுக்கு இருக்குது, இப்போ ரோடு வசதி இருக்குது, ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரியலைஸ் ஆயிருக்கும். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவேராக இருக்கும். உங்கள் வீட்லையோ எங்கள் வீட்லையோ அப்போ அப்போ நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நல்ல ட்ரெஸ் வாங்கலாம் கூட பரவாயில்ல, நம்ம பையனை படிக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு நம்மளாம் டிகிரி படிக்க வச்சதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும்.
இருக்குது, கண்டிப்பாக.
பட் நார்த்தில் பாருங்களேன், நார்த்னா நான் சொல்கிறத உடனே நீங்கள் பீகாருக்கு போயிடாதீங்க, அப்படியே நீங்கள் ஆந்திராவுக்கு போங்க. ஆந்திராவாவது பரவாயில்ல, நம்ம கூட போட்டி போட்டி நீங்கள் ஐடி ஃபீல்டில் வந்து ஒரு பெரிய இதில் இருக்கான். பட் ஆனால் பெரும்பான்மையான சதவீதம் படிக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனும் வந்து படிக்கிறதுக்கான முனைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேம்போக்கான எலைட் பீப்புள் மட்டும் தான் படிச்சு அங்கேயும் இன்னும் நிறைய பேர் அடிக்க வச்சு படிக்க இருக்கான். அப்படி நீங்கள் ஒரிசா, பீகார், யூபிலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு படிப்பும் இல்லை, அவனுக்கு வந்து இந்த பாப்புலேஷன் பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
ஒரு பொண்டாட்டி ஆனால் பத்து பிள்ளைங்க வச்சுருக்கான். ரெண்டு கல்யாணம் ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கிறான்.
ம்
ஒரு வீட்டிலேயே பத்து பிள்ளை பெக்கிறான்னா அப்போ ரெண்டு பொண்டாட்டி கட்டிட்டு என்ன பண்ணுவான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ அதைத்தானே செய்ய சொல்கிறாங்க இங்கே.
அதை தான் அவங்க வந்து ரொம்ப நாளாக செய்ய சொல்லிட்டு இருக்காங்க. செய்ய சொல்கிறது மட்டும் இல்லாமல் நல்லா கீழே வாய்ப்பு இருக்குது, கீழே போங்க பொழைச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு அனுப்பி விட்றாங்க. அது ஏன் அனுப்பி விட்றாங்கன்னா, அடே அவன் வந்து அவன் ரிப்ரொடியூஸ் பண்ணலையா, அவனுக்கு வந்து குழந்தை பெற்றுக்க மாட்டான், கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், ஆனால் இடம் நிறையா இருக்குது, போயிட்டு நம்ம ஆளுங்கெல்லாம் போயிட்டு பில்லு பில்லுன்னு சேர்ந்து அங்கே போயிட்டு கொட்டாயை போடுங்கன்னு தான் அனுப்பி விட்றாங்க.
இப்போ குறிப்பாக பார்க்கணும்னா இந்த குழந்தை பிறப்பு வீதம் கம்மியானதுக்கு வந்து திரைப்படங்கள் ஏற்படுத்தின கேம்பெயின் முக்கியமானது, அரசு பண்ண கேம்பெயின் முக்கியமானது.
ம் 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 ம்
அந்த கேம்பெயின் தான் இவ்வளோ பெரிய சொசைட்டி இவ்வளோ பெரிய ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கா?
திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற கேம்பெயின் அரசாங்கம் பண்ணுற கேம்பெயினோட ரொம்ப சிறப்பாகவும் வலிமையானதாகவும் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் ஆட்சிக்கு வந்ததே திரைப்படங்களை யூஸ் பண்ணி தான். அது நம்ம திராவிட கட்சிகள்லாம் வந்து இன்றைக்கி வரைக்கும் அதை வந்து ஒரு பெருமையாகவே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. திரைப்படங்களில் ஏற்படுத்துறது அப்படிங்கிற தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக நம்மளுக்கு சொல்லி அது படித்தவன் படிக்காதவன் எல்லாருக்குமே அந்த எஃபெக்ட் இருக்கும். இப்போ வந்து அரசாங்கம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துனா செவுத்துல எழுதி வச்சிருக்காங்கன்னா படிக்க தெரியாதவனுக்கு அது உள்ளே போக போகிறதில்ல. பட் திரைப்படத்தை வந்து பார்த்தோன்னா படித்தவன் படிக்காத எல்லாத்துக்குமே அந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் உள்ளே போயிட்டே இருக்கும். ஸோ திரைப்படத்தின் மூலியமாகவும் இந்த நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஒன்று குடிக்க வைக்கிறது எப்படி வந்து திரைப்படங்கள் மூலியமாக, சிகரெட் வந்து திரைப்படம் மூலியமாக எப்படி வந்து மக்கள்கிட்ட போயிட்டு அடித்தட்டு மக்கள்லேருந்து எல்லாருக்கும் போய் ஒரு ஸ்டேட்மெண்ட், சோஷியல் ஸ்டேட்மெண்ட் சிகரெட் குடிக்கிறது நைன்டிஸில் போய் சேர்ந்துச்சோ, இன்றைக்கி வந்து குழந்தை பெற்றுக்காமல் இருக்கிறது, நான் என்ன பார்த்துக்கணும், ஃபேமிலிலாம் தேவையில்லை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பரப்பப்படுது.
இப்போ மது இருக்குது, ஃபுட்டு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி காண்டம், இந்த மாதிரி விஷயம், கு- குடும்ப கட்டுப்பாடுகள் தனியாக ஒரு இது இருக்குது.
ம் ம் ம்
இதை தாண்டி பிறப்பு சதவீதத்தை கட்டுப்படுத்துறது எது?
செல்ஃபிஷ்னஸ்,
ம் சுயநலம்.
சுயநலம், குடும்பம் அமைப்பு அப்படிங்கிறத பார்த்து வந்து பயந்து ஓடுறது.
இல்லை, அந்த மைண்ட் செட்டை வந்து இப்போ இருக்கிற சோஷியல் மீடியா வந்து இன்பில்டாக பில்ட் பண்ணுதா?
இல்லை பிரதர், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் போயிட்டு ஒரு பொருள் வாங்குறீங்க. இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு நாளைக்கு வந்து ராஜேந்திரனுக்கு எவ்வளோ செலவாகுது? இன்றைக்கி நீங்கள் பேச்சுலராக தங்கியிருக்கீங்க சென்னையில், சும்மா போட்டு பாருங்கள், ஒரு நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆகுது? சும்மா ஒரு அறநூறுபா ஆகுதுன்னு வச்சுக்கலாம். அதிகமாகவே சொல்கிறேன், அறநூறுபா ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் அது வந்து நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து வேறு ஏதாவது நீங்கள் வாங்கி சாப்பிட்ற வழக்கமான வாங்கி சாப்பிட்ற பொருளோட விலை ஏறிடுது. நீங்கள் ஒரு கடைக்கு தான் போய் சாப்பிடுவீங்க, அங்கே தான் போயிட்டு ப்ரொவிஷன் வாங்குவீங்க. இந்த அறநூறுரூவா உங்களுக்கே தெரியாமல் எட்நூறுரூவா மாறிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்படுமா ஏற்படாதா?
ம்
அடப்பாவி, நான் பொழைக்கிறதே இங்கே இன்னும் இரநூறுவா சம்பாதிக்க வேணும் போல இருக்கு எக்ஸ்ட்ரா, நான் எப்படி இன்னும் ஒரு பொண்ணை கூப்பிட்டு வந்து காப்பாற்றுறது? அப்படி அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்து காப்பாற்றுறப்போ அந்த பொண்ணுக்கும் எனக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்குது. ஏன்னா பசங்க மட்டும் தான் வேலைக்கு போகணும்னு இல்லை, பொண்ணுங்களும் அவங்களுக்கு ஏன்னா நிறையா அவங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குது, அவங்களுக்கு நிறையா ட்ரீம்ஸ் இருக்குது, அவங்க வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க.
கண்டிப்பாக.
இன்றைக்கி நல்ல விஷயம். அந்த பொண்ணும் அந்த ஆங்கிள் இருந்து தானே யோசிக்கும். சரி, இன்னொரு ஒரு பையனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம எப்படி ஒரு குடும்பம் ஸ்டார்ட் பண்ணால் வந்து நம்மளுக்கும் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு குடும்பத்துக்கும் எப்படி வந்து அது பண்ணால் அந்த பொண்ணு என்ன யோசிக்கும், என்னோட டபுள் மடங்கு சம்பாதிக்கிறவன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு யோசிக்கும். இந்த பொருளாதார இதில் இது பெரிய விஷயம், அப்படியே போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக.
சரியா? அப்போ துணை அப்படிங்கிறது சில பேருக்கு ரொம்ப ஈஸியாக கிடச்சிருது. அப்படி கிடச்சிட்டு அவங்க கம்ஃபர்டபுளான லைஃப் ஸ்டைலில் இருந்தால் தான் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னே வந்து நினைக்கிறாங்க. இல்லைனா வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணால் வந்து குழந்தை பெற்று ஒரு நாலு வருஷம் தள்ளி வைக்கலாமா? நிறையா யங் கப்புள்ஸ், அது வந்து தப்பு இல்லை.
எஸ்,
ஏன்னா நீங்கள் வந்து
அவங்களுடைய ஃபினான்ஷியல் பிளானை பொறுத்து இருக்கலாம்.
உடனே குழந்தைய வந்து துப்பி போட்டோன்னு அவசியம் இல்லை. ஆனால் நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்குதா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வர போகிறாங்க. அதை தாண்டி வந்து குழந்தை பெக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய இன்னைக்கு ஒரு விஷயம் ஆயிடுது. ஸோ பல வகையில் பொருளாதார ரீதியாக வந்து ஒரு பயம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. அதான் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கான அதான் அதை தான் நான் சுயநலம்னு சொல்ல வந்தேன். நம்ம மட்டும் பார்த்துக்கலாம், நம்ம வந்து சோலோ ட்ராவல் பண்ணணும், நம்மளுக்கான பொருள்லாம் வாங்கணும், எனக்கான கேட்ஜெட்ஸ்லாம் இருக்கணும்.
அப்பா அம்மாவை பார்த்துக்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம் தான், நிறையா பசங்க அப்படி நினைக்கிறானுங்க. ஆனால் அங்கேயே வந்து அப்படியே முடங்கி போயிட்டு குடும்பம்ன்ற ஒரு அமைப்புக்குள்ளே போகாமல் இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்.
இப்போ முக்கியமாக பார்க்க வேண்டியது சர்வதேச அழுத்தம் ஒன்று வந்து இந்த கேம்பெயின் வந்து பெருமளவில் எடுத்துகிட்டு போகிறதுல இருந்துச்சு, இப்போ இருக்குது.
ஆமாம், இருக்குது இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
அது
இப்போது இந்தியா அவங்க வந்து தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியாக தான் வந்து பார்ப்பாங்க. அதை நீங்கள் கொரோனா டைம்லேயே வந்து நல்லா பார்த்துருக்கலாம். மற்றவங்களாம் வந்து நிறைய கேள்வி கேட்டான், மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த அதுக்கான டைம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. பட் இந்தியாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பொல்யூஷன்னா இந்தியா வந்து அவங்களோட இண்டஸ்ட்ரியில் வந்து கட்டுப்படுத்தணும், அவங்களோட அந்த பொல்யூஷனை வந்து பார்த்துக்கணும், அதை அளவு வந்து கரெக்டாக வச்சுக்கணும்.
எங்கே பிரச்சனை நடந்தாலும் இந்தியா
இந்தியா தான். அது என்னன்னா அவன் சொல்கிறான்னா உங்கள் இதெல்லாம் பாப்புலேஷன் இருக்குது, ஸோ அதாவது உங்களால் தான் இந்த உபத்திரவம் உலகத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் நம்மளை ஒரு பார்க்குறான்.
போங்கடா, ஒளிஞ்சு போங்கடா.
ஆனால் பாருங்கள், வேறு எஃபெக்ட், எல்லா கண்ட்ரிலுமே இந்தியன்ஸ் இருக்காங்க. பத்து பேரில் ரெண்டு பேர் இந்தியனாக இருக்கான் உலகத்தில் அப்படின்னு சராசரி வந்து சொல்லுது. சரி, அவங்களுக்கு நம்ம தேவை, வேறு வழியே இல்லை, நம்ம ஒரு பெரிய மார்க்கெட்டு. ஆனால் நம்மள ஒரு மார்க்கெட்டாக மட்டும் பார்க்குறோம். ஆனால் எந்த பிரச்சனைனாலும் நம்ம தான் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேப் கோட்டுன்னு சொல்லுவாங்க, பலியாடு. அந்த வகையில் இன்றைக்கி இந்த மாதிரி கேம்பெயின்ஸ்க்கு அதிகமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூஹெச்ஓவாலையும் சரி, இல்லை பல உலக அமைப்புகளாலையும் இந்த மாதிரி வந்து அதிகமாக திணிக்கப்படுறது இந்தியாவில் தான். அதில் இந்தியாவில் வந்து எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் உதாரணத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் நடக்கும். அதை நான் வந்து இப்போ புரியலனா கூட உங்களுக்கு இன்னும் ரெண்டு வாரத்தில் புரியும். ஒரு பெரிய பவனி செல்வார்கள் எல்லாம், இதான் உலகத்தின் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆஃபீஸ்லையுமே அந்த பேட்ச் எல்லாம் வந்து மாற்றுவாங்க. இந்த மந்த்துக்கே ப்ரைட் மந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைப்பாங்க.
என்ன விஷயம் ஓப்பனாக சொல்லிடலாம்.
எல்ஜிபிடிக்யூ தாங்க, வேற என்ன?
ம் புரியுது
சி, உங்களுக்கு அதில் மாற்று கருத்து இருக்கலாம். பட் இதெல்லாம் ஏன் இந்தியாவில் கார்ப்பரேட் கம்பெனியில் இது நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் பண்ணணும், கடைப்பிடிக்கணும், எல்லாருமே அந்த மெயினுக்கு வந்து சைன் பண்ணணும், எல்லாருமே அந்த பேட்ச் வைக்கணும், எல்லாருமே இதுக்கு வந்து நீ சப்போர்ட் பண்ணலன்னா இதற்கெல்லாம் எதிர், மனிதத்திற்கே எதிரானவன் ஏன் சொல்கிறாங்க? இப்போ வந்து சி நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் கேவாக இருந்தால் லெஸ்பியனாக இருந்தால் எப்படிங்க குழந்தை பிறக்கும்?
புரியுது.
சரியா? சரி,
இல்லை, இது எல்லாமே இண்டிவிஜுவலாக இருந்தாலும் இது எப்படி மிகப்பெரிய சொசைட்டியாக கேம்பெயினாக மாறுது?
நான் என்ன சொல்கிறேன், அது யாருமே போயிட்டு ஒரு கேவியோ ஒரு லெஸ்பியனோ போயிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த அரபு நாடுகள் மாதிரி நம்ம யாரையுமே வந்து கொல்ல போகிறதில்ல. எல்லாருமே அவன் வேலையை பார்த்துட்டு எவன் ரூமையா அதை எவனா திறந்து பார்க்குறானா?
இல்லை, பார்க்கறது இல்லை.
இப்போ நான் கேவான்னு உங்களுக்கு தெரியுமா? நான் கேவாக இருந்தால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இது அன்வான்ட், பட் இது இல்லை, தேவையில்லை,
இல்லை இல்லை, நீ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, இனிமேல் சாட்டைக்கு நான் உங்களுக்கு இன்டர்வியூ கூட மாட்டேன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
இல்லை கிடையாது.
அப்புறம் என்ன, நம்ம ஏன் இந்த மந்த்தை கொண்டாடணும்?
ம்
நம்ம ஏன் எல்லா கார்பரேட் ஆஃபீஸ்லையும் இந்த மந்த்தை வந்து கொண்டாடி இந்த மெயிலை ஏன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பண்ணுறாங்க?
அதுக்கு எதிராக அகேன்ஸ்டாக ஒரு கேம்பெயின் இருந்தால் சப்போர்ட்டிங் ஒரு கேம்பெயின் இல்லை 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 அகேன்ஸ்ட் இல்லை.
அகெயின்ஸ்டா கேம்பெயின் ஒரு ஒரு வீடியோ போடுங்களேன், உங்கள் சேனலுக்கு ஸ்ட்ரைக் விழும் தெரியுமா உங்களுக்கு?
நான் என்ன சொல்கிறேன்னா அகேன்ஸ்டாக கேம்பெயின் இருந்தால் சப்போர்ட்டாக நம்ம ஒரு கேம்பெயின் பண்ணலாம்.
ஆ சரி, ஏன் ஆ அப்போ ஏன் அதை அவ்வளோ ப்ரொமோட் பண்ணுறாங்க?
பட் எதுவும் இல்லாதப்ப நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி யூஸ்வலாக கடந்து போகலாம்.
ஏற்கனவே குழப்பத்தில் இருக்க யங்ஸ்டர்ஸை நீ கே, நீ லெஸ்பியன்னு, நீ ஆம்பளையே இல்லை உனக்குள்ள ஒரு பொம்பளை இருக்கா, நீ பொம்பளையே இல்லை உனக்கு ஒரு ஆம்பளை இருக்கா, நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மூக்குத்தியை குத்திட்டு நீ பாட்டு ஆள.
இல்லை, இதெல்லாம் சர்வதேச அளவில் நடக்குதா? இன் இந்தியா டார்கெட் பண்ணி
கண்டிப்பாக நடக்குதுங்க, இந்தியாவை டார்கெட் பண்ணி நடக்குது. ஏன் சர்வதேச லெவலில் நடக்கிறது இந்தியாவுக்கான பாதகம் மட்டும் இல்லை, அமெரிக்காலே இதுக்கான பாதகம் இருக்கிறதுனால தானே ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய லெவலில் வந்து ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணமாக எங்கள் ஓக் மென்டாலிட்டி அதிகமாகிடுச்சுன்றதுனால அந்த ஓக் பீப்புளை பார்த்து எல்லாருக்கும் எரிச்சலாயிடுச்சு. என்னடா உணவு, மெடிசனு, குடி, அப்புறம் கேம்பெயின், இப்போ வந்து எல்ஜிபிடிக்கு வந்துட்டீங்க, இதுவும் ஒரு மெயின் ரீசனுங்க. எல்லாருமே குழப்புறாங்க இன்னைக்கு. சி முக்கியமாக டீனேஜில் வந்து யங் அடல்ட்ஸ் எப்பவுமே வந்து ரொம்ப குழப்பமான மனநிலையில் தான் இருப்பாங்க. அது உங்களுக்கே நீங்கள் அதை கடந்து வந்தனால உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் நீ போயிட்டு இந்த மாதிரி கேம்பெயின் இது அதை வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் கூலான விஷயம், இதை சப்போர்ட் பண்ணாதவங்களாம் பிற்போக்குவாதி, இந்த ப்ரை அந்த வானவில் கொடியை ஆட்டல அப்படின்னாலே நீங்கள் பிற்போக்குவாதிங்கிற மாதிரி உங்களை வந்து முத்திர குத்துறப்போ, ஒரு யங் அடல்ட்டாக நீங்கள் இருக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பிற்போக்குவாதி அப்படின்னு சொல்லப்படுறவங்க கூட நீங்கள் இருப்பீங்க. யாரெல்லாம் ரொம்ப யோகோ ஸ்டைல் ரொம்ப கூலான விஷயம் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன், உலகளாவிய லெவலில் வந்து ஒரு குளோபலாக ஒரு விஷயத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட தான் நீங்கள் போவீங்க. அது போகிறது இன்றைக்கி நிறைய பேர் வந்து லெஸ்பியனாக இருக்கிறவங்க நிறைய பேர் லெஸ்பியனே இல்லையா, அவங்க வந்து ஏதோ ஒரு பொண்ணு குழப்பிச்சுங்கிறனால அவங்க போயிட்டு அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் இருந்துட்டு தாங்க ஒரு ஸ்ட்ரைட்டுன்னு சொல்லிட்டு பின்னால் உணர்ந்து நிறைய பேர் வெளில வர கேஸ்லாம் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த கேம்பெயின் வந்து முற்றமாக எல்லாருமே குழப்பணும். எப்படி வந்து நீ உனக்காகவே வாழணும், அதிகமாக காசுலாம் வந்து நீ உனக்கு சம்பாரிச்சு வச்சுட்டு இந்த உலகத்தை வந்து ரசி கொண்டாடு, உனக்கு வேண்டியதை வாங்கி நீ கிரீஸ்க்கு ட்ராவல் போ, உலகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஃபேமிலிக்குள்ளே வந்து அடைச்சிக்காதன்னு சொல்கிறாங்களோ ஒரு கேம்பெயினோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்ஜிபிடிக்யூ கேம்பெயினும் ஒரு நம்மளோட மக்கள் தொகையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு முக்கியமான கேம்பெயின். நான் திருப்பியும் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், ஓகேவா? நம்ம எத்தனை பேர் இருக்கோம்? ஒம்பது கோடி பேர் இருப்போமா தமிழ்நாட்டில் கேட்குறேன்.
பன்னெண்டு கோடி நெருங்குதுன்னு சொல்கிறாங்க.
பன்னெண்டு கோடி இருப்போம். இப்போ நார்த் இந்தியன்ஸ்னு சொல்லப்படுறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க கம்பேரிட்டிவ்லி நம்ம கம்பேர் பண்ணும்போது?
பீகாரில் வந்து ஐம்பது அறுபது கோடி பேர் இருக்காங்க.
ஸோ நம்ம பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இந்த மாதிரி கேம்பெயின் எல்லாத்தையுமே நம்ம எதிர்க்க வேண்டியதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து மல்டிப்ளை ஆகணும். நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு குழந்தையாவது பெற்றுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அது வந்து கட் ஒரு விதியாக சொல்லலைங்க.
இல்லை இதில்
கண்டிப்பாக வந்து ஒரு ஃபேமிலி இதே வேணும்டா, இல்லைன்னா நம்ம இடத்த வேற யாராவது வந்து சீக்கிரம் எடுத்துப்பான்டா அப்படின்னு சொல்கிறேன்.
இல்லை பாப்புலேஷன் அதிகமானா வறுமை அதிகரிக்குங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
ம் அப்படிலாம் இல்லை. சரி, நான் என்ன சொல்கிறேன், நம்ம பாப்புலேஷன் அதி ஒரு பிரச்சனை வரும்போது தான் அதற்கான தீர்வு என்னன்னு நீங்கள் தேடுவீங்க. இல்லைனா வந்து இருக்கிற இடத்துல இருந்து புது பிரச்சனைகள் தான் வந்து வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி வரும்போது தான் நம்மளோட சிந்திக்கும் திறன், நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும், இன்னும் தமிழ்நாட்டில் வந்து அடுத்த அளவுக்கு எப்படி கொண்டு போக முடியும், எல்லாருமே சாப்பிட்லாம், எல்லாருமே படிக்கலாம், யாருமே பாவர்ட்டி லைன் கீழே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலான்ற சிந்தனை அப்போ தான் வரும். அப்படி போனால் அதாவது இப்போ எப்படி வந்து பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும் அப்படின்னு சொல்லி வந்து திமுக ஜெயிக்க ட்ரை பண்ணிருக்கோம், அதே மாதிரி தான் இருக்குது நீங்கள் சொல்கிறது, வறுமை அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
பாப்புலேஷன் வந்தால் வறுமை அதிகரிக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போ நம்ம இறப்பு சதவீதத்தோட பிறப்பு சதவீதம் அதிகரிக்கணும், மற்ற மாநிலத்தோட நம்ம பிறப்பில் வந்து போட்டி போடணும்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருந்திருக்காரு. அஞ்சு குழந்தைகள் பெற்றுக்கோங்க, பத்து குழந்தைகள் பெற்றுக்கோங்கன்னு பல திமுக காரங்க வந்து பேசுகிறாங்க. அரசு என்ன கேம்பெயின் வந்து எடுத்துகிட்டு போகணும் அடுத்து?
இது வரைக்கும் எந்த கேம்பெயினும் எடுத்த மாதிரி தெரியல.
இல்லை அடுத்து என்ன எடுத்துகிட்டு போகணும் ஃபியூச்சரில்?
ஃபியூச்சர்லையா? கண்டிப்பாக இதை ஒரு அவ
இல்லை இவங்க எடுத்த கேம்பெயினோட எஃபெக்ட் தான் இவ்வளோ டவுன் ஆயிருக்கு. திரும்ப இவங்க அதை வந்து மேலே தூக்கிட்டு போகணும்.
கண்டிப்பாக பண்ணணுங்க. இப்போ எல்லா இடத்துல நான் சொல்கிற மாதிரி எங்கெல்லாம் வந்து குழந்தை கட்டுப்பாடுக்கான அந்த விஷயத்தை போட்டிருந்தீங்களோ அங்கே வந்து குழந்தை பெற்றுக்கோன்றதை ப்ரொமோட் பண்ணணும். நிறையா நிறையா ஆட்ஸ் வரணும். ஒரு சிகரெட் ஆடு வந்து ஒரு ஒரு படத்துக்கு முன்னாடி வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பெற்றுக்கிறத பற்றி ஒரு ஒரு ப படங்களுக்கு முன்னாடி வந்து ஆடை வந்து போடணும். செவரில் வந்து நிறையா வரையணும். மெசேஜில் நிறையா வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அனுப்பணும். இந்த மாதிரி அவேர்னஸ் கேம்பெயின் ஃபுல்லாக பண்ணால் தான் வேலைக்கு ஆகும். அண்ட் செலிபிரிட்டிஸை வச்சு பண்ணணும். நிறையா படங்களில் வந்து இதை இந்த மாதிரி சீன்ஸை வந்து வைக்கணும். நிறையா டைலாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரியேட்டர்ஸ் இதை பற்றி வந்து பேசணும். இந்த மாதிரி யூடியூப்பில் நிறையா வந்து பேச்சு, டிஸ்கஷன், வாதங்கள்லாம் எல்லாமே நடத்தணும். ஸோ இதன் மூலியமாக தான் அதை போய் கொண்டு போய் சேர்க்க முடியும். மற்றபடி தாண்டி வந்து அவங்க என்ன பண்ணாங்களோ அதே திருப்பி இந்த விஷயத்துக்காக பண்ணணும், கேம்பெயின் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகேண்ணா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
மிக நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.